Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் நேர் சிஷ்யர்கள் தரும் சான்று. நேற்றைய தொடர்ச்சி. சந்நியாச லட்சணங்களில் முக்கியமான ஒன்று பொருள் பற்றில்லாமை, இன்னொன்று சுத்த பிரம்மச்சரியம். ஸ்திரீ விஷயமாக லவலேசம் கூட பற்றில்லாமல் நெருப்பு மாதிரி இருப்பது. ஆச்சாரியால் அப்படி இருந்தவர்தான். அவர் பக்கத்திலேயே ஸ்திரீ வாசனை கூட வர முடியாது. ஆனால் கைலாச சங்கரர் எப்படி அர்த்த நாரீஸ்வரர் என்னும்படியாக தம்முடைய தேகத்திலேயே பேர்பாதியில் பத்தினியை வைத்து கொண்டிருப்பவர். உமார்த்த விக்கிரகராக உமாதேவியை அர்த்த சரீரமாக உடையவர். ஆச்சாரிய அவதாரமோ அவள் சம்பந்தமே இருக்கப்படாதென்றுதான் சந்நியாசியாக ஏற்பட்டது என்று பார்த்தோம். சங்கர நாமம் கொண்டவராக இருக்கிறாரே, சங்கராவதாரம் என்றும் சொல்கிறார்களே, அதனால் அம்பாளை சரீரார்த்தமாக கொண்டவராக தரிசனம் கொடுப்பாரோ என்று அவரை பற்றி முழுக்க தெரிந்து கொள்ளாத யாராவது வந்து பார்த்தால் ஏமாந்துதான் போவார்கள். அவர் உமார்த்த விக்கிரகராக இருக்க மாட்டார். இதையே வேறு தினசில் சொன்னால் அனுமார்த்த விக்கிரகராக இருப்பார். ஆ மாதிரியே முதலில் அன் சேர்த்தாலும் நேரெதிர் அர்த்தம் கொடுக்கும் உயிர் எழுத்துக்களுக்கு முன்னால் எதிர்ப்பதத்தை காட்ட அன் சேர்க்க வேண்டும். அந்தம், அனந்தம், அர்த்தம், அனர்த்தம், உமார்த்தம், அனுமார்த்தம். நமாம்யபோகி பரிவார சம்பதம் நிரஸ்தபூதி மனுமார்த்த விக்கிரகம். இது ஸ்லோகத்தின் முதல் பாதி. அப்புறம் இன்னும் என்னென்ன வித்தியாசம்? அனுக்ரம் உக்ரத்துக்கு எதிர்ப்பதம் அனுக்ரம், உமார்த்தம் அனுமார்த்தம் மாதிரி உக்ரம் அனுக்ரம். கொஞ்சம் கூட உக்ரபாவமே இல்லாமல் சௌமியமூர்த்தியாக கருணாலயம் எனப்படுபவராக இருப்பவர் நம்முடைய பகவத்பாதர்கள். அனுக்கிரமூர்த்தி, அனுக்கிரகமூர்த்தி. கைலாச சங்கரரோ உக்ரரூபி. பவன் முதலான அவரது அஷ்ட நாமாக்களிலேயே உக்ரன் என்று அவருக்கு ஒரு பெயர் வருகிறது. பிரளய காலாக்னி ருத்ரன், சம்ஹார ருத்ரன் என்றெல்லாம் சொல்லும்போதே பயமாயிருக்கிறது. இப்படி பயங்கரமாக இருப்பதால் பீமன் என்றும் அவருக்கு அஷ்ட நாமாக்களில் இன்னொரு பெயர் இருக்கிறது. ஆக இதுவும் ஒரு வித்தியாசம். இவர் அனுக்ரர், அவர் உக்ரர். அனுக்ரம் உன்ருதித்த கால லாஞ்சனம். அதென்ன உன்ருதித்த கால லாஞ்சனம்? கால லாஞ்சனம் என்றால் கருப்பான அடையாளம். காலம் கருப்பு, லாஞ்சனம் அடையாளம். உன்ருதித்த என்றால் நசுக்கி அழிக்கப்பட்ட அவதார சங்கரர் கருப்பு அடையாளத்தை நசுக்கி அழித்து விட்டவர் என்று அர்த்தம். இப்படி எதற்காக சொல்ல வேண்டும்? கைலாச சங்கரருக்கு இவர் அடியோடு வித்தியாசமாயிருக்கிறார் என்பதற்கு இன்னொரு சான்று காட்டுவதற்குத்தான். கைலாச சங்கரருக்கு விசேஷமாகத்தான் காலக்கூடம் என்றே சொல்லப்படும் விஷத்தை பானம் பண்ணியதால் கழுத்தில் ஏற்பட்ட அந்த கால லாஞ்சனத்தோடு அவர் இருப்பதனால்தான் நீலகண்டன் என்று பெயர். அவருடைய அவதாரம்தான் இவர் என்கிறார் என்று இவரிடம் வந்து பார்த்தால் இவர் நீலகண்டராக இருக்கவில்லை. கால லாஞ்சனத்தை காணோம். அதை அழித்துவிட்டு உன்விருத்தித கால லாஞ்சனராக இருக்கிறார். கருப்பு என்பது தோஷத்தை குறிப்பது, களங்கத்தை குறிப்பது. கைலாச சங்கரரின் சுத்த ஸ்படிக தேகத்தில் அந்த களங்கம் இருக்கிறது. அவதார சங்கரரிடம் அது இல்லை, களங்கமே இல்லாதவர். இப்படி சொல்லும்போது தேகத்தில் உள்ள களங்கத்தை மாத்திரம் சொல்வதாக இல்லை. குணம், நடத்தை எதிலுமே களங்கத்தின் சுவடு கூட இல்லாமல் அழித்து போட்டு உன்பிரித்தித கால லாஞ்சனராக இருக்கிறார் என்று அர்த்தம் கொடுக்கிறது. வேடிக்கையாக ஒன்று தோன்றுகிறது. கால லாஞ்சனம் என்பதை அப்படியே இங்கிலீஷில் சொன்னால் பிளாக் மார்க். ஒருத்தருக்கு இருக்கும் ஒரு தோஷத்தை பிளாக் மார்க் என்கிறோம். அது அடியோடு இல்லாத தோஷ ரகிதராக ஆச்சாரியால் இருந்ததால் உன்மிருதித்த கால லாஞ்சனம் என்பது ரொம்ப சரிதான் என்று தோன்றுகிறது. கொஞ்சம் நீட்டி இன்னொரு அர்த்தம் கூட சொல்லலாம். காலனை உதைத்தபோது காலில் ஏற்பட்ட தழும்பு என்ற அடையாளத்தினால் கைலாச சங்கரர் கால லாஞ்சனரானார் என்றும் நம்முடைய ஆச்சாரிய சங்கரர் அதை உன்மர்த்தனம் பண்ணிவிட்டவர், அடியோடு அழித்து விட்டவர் என்றும் வைத்து கொள்ளலாம். காளிய மர்தனம் என்று கால சர்ப்பத்தை கிருஷ்ண பரமாத்மா மிதித்து துவைத்த மாதிரி ஆச்சாரியால் பரமேஸ்வர ரூபத்தில் இருந்த கால லாஞ்சனத்தை மர்தனம் பண்ணி இருக்கிறார்.
கடைசி வித்தியாசம் வினா விநாயகம். அப்படியென்றால் விநாயகரோடு இல்லாதவர், விநாயகரை தன்னிடம் சேர்த்து கொள்ளாதவர் என்று அர்த்தம். எதற்காக ஆச்சாரியாலை இப்படி சொல்லணும் என்று புரியாமல் இருக்கலாம். கைலாச சங்கரருக்கு வித்தியாசமாகவே இவரை காட்ட வேண்டும் என்பதற்காக வேறு என்னென்னவோ சொல்லிக்கொண்டு போனதெல்லாம் சரிதான். அவர் போகி பரிவாரர், இவர் அபோகி பரிவாரர். அவர் உமார்த்த விக்கிரகர், இவர் அனுமார்த்த விக்கிரகர். இப்படி எல்லாம் பல சொன்ன சரிதான். அவர் ஜேஷ்டபுத்திரரான விநாயகரோடையே சதா காலமும் சேர்ந்து இருப்பவர். விநாயகமூர்த்தி தகப்பனாரிடம் குறும்புகள் பண்ணி கொண்டிருப்பார் என்று கவிகள் சொல்லி கேட்டிருக்கிறோம். சக்தி பஞ்சாட்சரி தியானத்திலேயே ஈஸ்வரனை அம்பாளோடு மாத்திரமில்லாமல் சோமாஸ்கந்த ரூபத்தில் அவர் அம்பாள் ஸ்கந்தன் ஆகிய இருவரோடு சேர்ந்திருப்பது போல மாத்திரமும் இல்லாமல் இந்த இரண்டு பேரோடு பிள்ளையாயும் சேர்த்து முழு குடும்பமாக ஸ்மரிக்கும்படிதான் இருக்கிறது. இவர் அவதார சங்கரர், விநாயகரை விட்டுவிட்டவர், அதாவது ஒதுக்கி விட்டவர் என்று எதற்காக சொல்ல வேண்டும்? ஷண்மதங்களில் ஒன்றாக பிள்ளையார் மதத்தையும் அவர் ஸ்தாபித்துத்தானே இருக்கிறார். அவர் பண்ணியிருக்கும் கணேச பஞ்சரத்தனத்தை சொன்னாலே பிள்ளையார் நர்த்தன கணபதியாக நாட்டியமாடிக்கொண்டு வருகிற மாதிரி இருக்கிறதே. அப்படி இருக்க வினா விநாயகம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? வித்தியாசம் காட்டிக்கொண்டே போகணும் என்பதற்காக எதையாவது சொல்லி விடுவதா என்ன என்று தோன்றலாம். இங்கே விநாயக என்ற வார்த்தையை போடும்போது பத்மபாதர் ஒரு ஸ்லேடை பண்ணியிருக்கிறார். போகி பூதி என்ற வார்த்தைகளை போடும்போது பரமசிவனை குறிக்குமிடத்தில் ஒரு அர்த்தமும் ஆச்சாரியாலை குறிக்குமிடத்தில் இன்னொரு அர்த்தமும் கொடுக்கும்படியாக போட்டிருந்ததை பார்த்தோம் அல்லவா? அப்படித்தான் இங்கேயும் விநாயக சப்தம் ஈஸ்வரனோடு சம்பந்தப்படும் போது பிள்ளையார் என்று பொருள் கொடுக்கிறது. ஆச்சாரியாலோடு சம்பந்தப்படுத்தும் போது விநாயகர் என்பதற்கு புத்தர் என்று அர்த்தம். ரொம்ப பேருக்கு தெரிந்திருக்காத விஷயம். புத்தருக்கும் விநாயகர் என்று பேருண்டு. விநாயகர் என்றால் விசேஷம் பொருந்திய நாயகர், தலைவர், தமக்கு மேலே இன்னொரு தலைவர் இல்லாதவர் என்று இரண்டு அர்த்தம். பூத கணாதிபதியாக இருக்கப்பட்ட பிள்ளையாரை நாம் அப்படி சொல்கிறோம். பௌத்தர்கள் தங்களுடைய மத தலைவரான புத்தருக்கு அதே பெயரை கொடுத்திருக்கிறார்கள்.
அமரகோச நிகண்டுவில் அதை எழுதிய ஜைனனான அமரசிம்ஹன் புத்தரின் பெயர்களையும் ஜினரின் பெயர்களையும் கலந்து சொல்லிக்கொண்டு போகும்போது புத்தர், ததாக்சுதர் முதலான பெயர்களுக்கு நடுவில் விநாயக என்ற பெயரும் வருகிறது. சட பிஞ்ஞோ தசபலோ அத்வயாவாதி விநாயக. அப்புறம் அந்த அகராதியில் விக்னேஸ்வரரின் பெயர்களை கொடுக்கும்போதும் விநாயகோ விக்னராஜ துவைமாதூர கணாதிபா அப்பியேகதந்த ஹேரம்ப லம்போதர கஜானனா என்று விநாயக நாமாவிலேயே ஆரம்பித்திருக்கிறது. கைலாச சங்கரர் பிள்ளையார் விநாயகரை கூடவே வைத்துக்கொண்டு சீராட்டுகிறவர்கள். காலடி சங்கரரோ புத்த விநாயகரின் மதத்தை நிர்மூலமாக்கியவர். அதனால் இந்த விநாயகரோடு அவர் சேர்ந்து இருக்கவே மாட்டார். இதைத்தான் வினா விநாயகம் என்று சொன்னது. இப்படி கைலாச சங்கரர் இருப்பதற்கு ஒரே மாறுதலாக இவர் அபூர்வ சங்கரராக இருக்கிறார். பாம்பு கூட்டங்களின் அலங்காரம் கிடையாது, விபூதி கிடையாது, அம்பாளுக்கு பாகம் கிடையாது, உக்கிரபாவம் கிடையாது, நீலகண்டம் கிடையாது, பிள்ளையார் சங்கமும் கிடையாது என்றெல்லாம் அர்த்தம் கொடுக்கும்படியாக பதப்பிரயோகம் பண்ணி இப்படி அபூர்வ சங்கரராக ஆச்சாரியால் இருக்கிறார் என்று ஸ்லோகம் சொல்கிறது. இப்படி சொல்லும்போதே இவர் சங்கரர்தான், அதாவது பரமசிவன்தான். ஆனால் அந்த பரமசிவனே தம்முடைய வழக்கமான தன்மைகளுக்கு வித்தியாசமாக அபூர்வ ரூபம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் என்றும் சிவாவதாரத்தை ஸ்தாபிக்கிறது. இவர் பரமசிவனின் அவதாரமாக கொண்டு தானே மூல பரமசிவனோடு இவரை ஒப்பிட்டு ஒவ்வொன்றாக வித்தியாசம் காட்டுவது. இப்படி மகாவிஷ்ணுவோடோ வேறு சுவாமியோடோ ஆச்சாரியாலை ஒப்பிட்டு பார்க்கவில்லை அல்லவா? இப்படியாக ஆச்சாரியாலின் சிஷ்ய ரத்னங்களாக இருக்கப்பட்ட தோடகாச்சாரியால், சுரேஸ்வராச்சாரியால், பத்மபாதாச்சாரியால் ஆகிய மூன்று பேரும் அவர் ஈஸ்வர அவதாரம்தான் என்பதற்கு எவிடன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் தினந்தோறும் நம்ம மகாபெரிவாருடைய தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேட்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் பகுதிகள் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டாக இருக்குது. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். Thank you.